Valampurijohn வலம்புரிஜானை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். சன் டிவியில் இந்த நாள் இனிய நாள் அப்படின்னு பேசினவர். அவர் பேசும்போதே கவித்துவமாக தான் பேசுவார். அவருடைய பேச்சாற்றல் எப்படிப்பட்ட ஆற்றல் அப்படின்னா, எம்ஜிஆர் ஆட்சியில் எம்ஜிஆருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார் வலம்புரிஜான். எம்ஜிஆர் வந்து அவரை எல்லா மேடைகளையும் பேச விட்டு அழகு பார்த்தார். அப்படிப்பட்ட வலம்புரிஜான் ஒரு கட்டத்தில் எம்ஜிஆருக்கும் அவருக்கும் லேசாக ஒரு பிணக்கு வருது. எம்ஜிஆர் கொஞ்சம் ஒதுக்கியே வச்சுருந்தார், ரெண்டு பேரும் பேசிக்கல. அவங்க எதுக்கப்புறம் பேசினாங்க அப்படின்னா, அலைகள் ஓய்வதில்லை அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தோட வெற்றி விழாவுக்கு எம்ஜிஆரை கூப்பிட்றாங்க, வலம்புரிஜானை பேச கூப்பிட்றாங்க. எம்ஜிஆர் நடு வரிசையில் இருக்கார், வலம்புரிஜான் பின் வரிசையில் இருக்கார். அப்போ எம்ஜிஆருக்கு உப்புச்சத்து வந்த நேரம். அப்போ வலம்புரிஜான் வந்து மேடையேறி பேசும்போது சொல்கிறாரு, உன் வீட்டு உப்பை தின்று தின்று வளர்ந்த எங்களுக்கு வராத உப்புச்சத்து உனக்கு எப்படி அண்ணா வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க பேசுகிறாரு. பேசி முடிஞ்ச உடனே எம்ஜிஆர் நினைச்சாருன்னா அவரை கூப்பிட்டு தான் பக்கத்தில் உட்காந்து நடிகரை தள்ளி வச்சுட்டு இவரை உட்கார வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு திறமையானவர் வலம்புரிஜான்.